ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான வாழ்நாள் பரிகாரங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை ஏன் செய்யணும்? ஒவ்வொரு மனுஷனும் நல்ல கர்மா கெட்ட கர்மாவை தாங்கி வர்றதால கெட்ட கர்மாவை குறைக்கிறதுக்கும் இல்லை கர்மாக்களை நாம் உணராத அளவுக்கு அதை கொண்டுட்டு போகிறதுக்குமான வாழ்நாள் பரிகாரங்கள். இன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரத்துக்கான வாழ்நாள் பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். 3 பரிகாரம். காலையில் 7 மணிக்கு நீங்கள் பல் மட்டும் விளக்குனாலும் பரவாயில்ல, இல்லை குளிச்சிருந்தாலும் பரவாயில்ல, சூரியனை நமஸ்காரம் பண்ணிக்கிறது 7 to 8க்குள்ளே. உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த நாட்களில், இது வாழ்நாள் முழுதும். அதாவது சூரியனை பார்த்து ஆதித்யாய நம அப்படின்னு சொல்லிக்கிறீங்க, உங்களையும் 3 சுற்று சுற்றிக்கிறீங்க, அவ்வளவுதான். இது ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். மாதம் ஒரு நாள், அதாவது கிருத்திகை அன்னைக்கோ சஷ்டி அன்னைக்கோ இல்லை அந்த நாட்கள் உங்களுக்கு ஒத்து வரலன்னாலும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் உங்கள் வீட்டு அருகில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போய் அரளி பூவோ செம்பருத்தி பூவோ இல்லை நல்லெண்ணெயோ, நல்லெண்ணெய் பாவத்தை தீர்க்கக்கூடிய பண்பு இருக்குது. நீங்கள் ஒரு தீபம் போட்டு முருகனை வணங்கிட்டு வரலாம். தினமுமே உங்களுக்கு எப்பெல்லாம் ஒரு ஆஃபீஸில் இருக்கும்போதோ இல்லை ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போதோ வீட்டில் இருக்கும்போதோ எப்பெல்லாம் மனக்குழப்பம் வருதோ ஓம் சரவண பவ மனசுக்குள்ளே சொல்லும்போது உங்களுக்கு இந்த முருகப்பெருமானோட அருளால் நீங்கள் எதில் குழப்பமாக இருக்கீங்களோ அதுக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்த 3வது பரிகாரம், வருடத்துக்கு ஒரு முறை, வருடம் ஒரு முறையாவது நீங்கள் பக்கத்தில் பசுமாடு வளர்க்குறாங்க, இல்லை பசு அந்த வளர்க்குற பெரிய கொட்டில் அந்த கோசாலை வச்சுருக்காங்க, அந்த இடங்களுக்கு போய் அவங்க அந்த அந்த பசுமாடுகள் என்ன சாப்பிடும், உங்களால் தகுதிக்கு என்ன கொடுக்க முடியும், அதாவது வாழைப்பழம் கொடுக்கறது, அகத்தி கொடுக்கறது, அது போல் ஒரு தவிடு பிண்ணாக்கு கொடுக்கணும்னு சொன்னாங்கன்னா அதை நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு உங்கள் கையால் ஒரு சின்ன அளவு வாயில் பசு வாயில் வச்சுட்டு தொட்டு கும்பிட்டுட்டு இதை நீங்கள் அப்படியே கொடுங்கன்னு சொல்லிட்டு 1 கிலோவோ 2 கிலோவோ ஒரு மூட்டையோ நீங்கள் அந்த கோசாலையில் வச்சுட்டு வந்துடலாம். இது வருடம் ஒரு முறை. இது செவ்வாய்க்கிழமை போகலாம், எந்த நாள் வேணாலும் இந்த பசுக்களுக்கு கொடுக்கறது. ஏன்னா மிகப்பெரிய பாவங்கள் முன்முன் ஜென்மத்தில் நீங்கள் என்ன செஞ்சுருந்தாலும் அது நிவர்த்தியாகும். இது 3 வாழ்நாள் பரிகாரங்களையும் நீங்கள் எது உங்களுக்கு உங்களோட கர்மா உங்களுக்கு வழி விட்டால் தான் நீங்கள் இதெல்லாம் பரிகாரங்களை செய்ய முடியும். அவ்வளவு அஸ்ட்ராலஜி குறிப்புகள் நமக்கு திகைக்கிறது போல் அவ்வளவு இருக்குது. ஒரு தர்மம் பண்ணணும்னு நினச்சா கூட அதுக்கு கர்மாக்கள் வழி விட்டால் தான் நம்மளால் பண்ண முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் இதை முயற்சிகள் செய்து கண்டிப்பாக இதிலிருந்து நீங்கள் நிவாரணம் அடையலாம். நம்ம 27 நட்சத்திரங்களுக்கான முக்கிய பரிகாரங்களை பார்த்து வரோம். உங்கள் உற்றவங்களுக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள்.